Hi hello, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாட்டி பிளவுஸ் பட்டி இல்லாமல் பாட்டி பிளவுஸ் வந்து ரொம்பவும் ஈஸியான முறையில் எளிமையான முறையில் நம்ம பிளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம கட் பண்ண போகிற கிளாத் பார்த்தீங்கன்னா சேலை துணியில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தில் தான் நம்ம வந்து பிளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இந்த கிளாத்தை வந்து நீங்கள் கரப்பகுதி வர மாதிரி நீங்கள் மடித்து போட்டுக்கலாங்க. நம்ம நார்மல் பிளவுஸ் வந்து எப்படி மடித்து போடுவோமோ அதே மாதிரியே இந்த கிளாத்தையும் நம்ம மடித்து போட்டுக்கலாங்க. கீழே வந்து கரப்பகுதி வர மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக நம்ம கிளாத்தை மடித்து போட்டுக்கலாம். நமக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஓப்பன் பக்கம் வரணுங்க. நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் பக்கம் இருக்கிற மாதிரி கிளாத்தை மடித்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம கீழே மடித்து அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். பார்ட்டி ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுருங்க. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை கிளாத் மேலே நம்ம போட்டுக்கலாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அளவு சட்டையை அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து சேலை துணியில் கட் பண்ணாதீங்க, உங்களுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் காட்டன் கிளாத் இல்லை அப்படின்னா ஃபுல் வாயில் துணியில் ஃபர்ஸ்ட் நீங்கள் கட் பண்ணி தச்சு பாருங்கள். அதில் உங்களுக்கு நல்லா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் சேலை துணி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பின் கழுத்து இறக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங். நம்ம தையலுக்கு 1/4 இன்ச்சு இல்லை அப்படின்னா 1/2 இன்ச்சு, உங்களுக்கு எவ்வளோ கிளாத் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உயரம் கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங். நம்ம தையலுக்கு 1/4 இன்ச்சு கேப் போட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கழுத்து சுற்றளவு வந்து நம்ம மார்க் பண்ணுறாங்க. கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங். அதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணி ஆளில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங். நம்ம தையலுக்கு 1/4 இன்ச்சு கேப் விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அக்குள் பகுதி வந்து மார்க் பண்ணலாங்க. அக்குள் பகுதி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங். நம்ம தையலுக்கு 1/4 இன்ச்சு கேப் விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. பாட்டி சட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணி ரொம்பவும் சீக்கிரமாக நம்ம தைச்சி எடுத்துடலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியெல்லாம் எதுவுமே வந்து நம்ம தைக்க போகிறதில்ல. வெறும் டாட் மட்டும்தான் நம்ம பிடிக்க போகிறோம். பேக் சைடில் 2 டாட்டும் அதே மாதிரி முன் பக்கத்தில் 2 டாட்டும் நம்ம பிடிக்க போகிறோம். அதனால ரொம்பவும் சீக்கிரம் வந்து நம்ம தைச்சி எடுத்துடலாம். சீக்கிரமாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம பேக் நெக் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மார்க் பண்ணது எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாங்க. நம்ம வந்து லைன் போடுறது பார்த்தீங்கன்னா நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங்லேருந்து தான் நீங்கள் வந்து லைன் போடணும்.
கரெக்ட் அளவில் நீங்கள் லைன் போடக்கூடாது. நம்ம தையலுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் நீங்கள் வந்து லைன் போடணும். இப்போ நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டுட்டோங்க. இப்போ வந்து பேக் நெக்கில் நம்ம ரவுண்டு வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி அக்குள் பகுதியிலையும் நம்ம வளைவு போட்டுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்டு நெக் தான் வரைய போகிறோம். வரைஞ்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்குள் பகுதியில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங்கையும் கீழே வந்து இடுப்பு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து நம்ம லைன் போட்டு ஜாயின் பண்ணி விட்டுலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம தையலுக்கு நம்ம 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி அதையும் வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துட்டோம். பேக் நெக் வந்து பேக் பீஸ் வந்து நம்ம அவ்வளோதாங்க, நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணணுங்க. அது பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு பட்டியே இல்லை, வெறும் டாட் மட்டும்தான் உங்களுக்கு இதில் இருக்குது. பாட்டி சட்டை அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கப் ஷேப் எதுவுமே வராது, கிராஸ் பீஸ் பட்டி எதுவுமே வராது. நம்ம டாட் மட்டும்தான் நம்ம பிடிக்க போகிறோம். அதனால ரொம்பவும் சீக்கிரமாக நம்ம கட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம முன் பக்கமும் பின் பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவு தான் நம்ம கட் பண்ண போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேக் பீஸ் வந்து நான் மார்க் பண்ணிட்டேன். அதே அளவில் நம்ம ரெண்டு கிளாத்தையும் நம்ம மடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் தனித்தனியாக மார்க் பண்ண தேவையில்லை. நீங்கள் பேக் பீஸ் மட்டும் மார்க் பண்ணீங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம ஃப்ரண்ட் பீஸுமே நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ நான் துணியை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிட்டேன். ஃபோல்டு பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸுமே உங்களுக்கு கிடச்சிருச்சு. உங்களுக்கு 4 கிளாத் வர மாதிரி நம்ம வந்து கிளாத்தை மடித்து போட்டுட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்கழுத்து வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. முன்கழுத்து எப்படி நம்ம அளவு எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஷோல்டர்லேருந்து கீழே நீங்கள் டேப்பை நேராக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு முன்கழுத்து இறக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இப்படி பார்க்க தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்கேல், நீங்கள் அந்த லைனுக்கு நேராக ஸ்கேல் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவு இருக்குதோ அதுதான் முன்கழுத்து இறக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4.5 இன்ச்சு முன்கழுத்து இறக்கம் இருக்குதுங்க. இப்போ நம்ம கிளாத்தில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மேலே இருக்க பீஸ் பார்த்தீங்கன்னா பேக் பீஸு, கீழே இருக்க கிளாத் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸு. இப்போ நம்ம கீழே இருக்க கிளாத்தில் தான் முன் கழுத்து இறக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணியாச்சு. பாட்டி சட்டை அப்படின்னாலே உங்களுக்கு முன் பக்கமும் பின் பக்கமும் ஒரே அளவு தான் அங்கே வரும். உங்களுக்கு பேக் நெக் ஃப்ரண்ட் நெக் மட்டும்தான் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் எல்லாமே சேம் ஒரே அளவில் தான் நம்ம வந்து கட் பண்ணுவோம். இப்போ நம்ம ரெண்டு பீஸுமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிளாத் வர மாதிரி நம்ம கிளாத்தை மடிச்சு போட்டு மார்க் பண்ணி இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கீழே வந்து நம்ம கட் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம சைடில் அதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பேக் பீஸில் பார்த்தீங்கன்னா கீழே மடிச்சடிக்கிறதுக்கு 2.5 இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் முன் பக்கத்துலையும் சேம் அதே அளவு தான் நம்ம மார்க் பண்ணி அடையாளப்படுத்திக்கணும். பாட்டி சட்டையில் பார்த்தீங்கன்னா முன் பக்கமும் பின் பக்கமும் நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ணி ரெண்டு கிளாத்லேயுமே நம்ம மடித்து தைக்கணும். நார்மல் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பேக் பீஸில் மட்டும்தான் நீங்கள் கீழே வந்து நம்ம மடித்து தையல் போடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ்லேயுமே நம்ம மடித்து நம்ம தையல் போடணும். இப்போ நம்ம அக்குள் பகுதி மார்க் பண்ண இடத்துல இருந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸில் நம்ம 4.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணாங்க. நீங்கள் அப்படியே வந்து கட் பண்ண முடியாது, நம்ம அந்த வளைவு போட்டு தான் கட் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வளைவு போட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம ரவுண்டு நெக்கு வந்து நம்ம வரைஞ்சி விட்டுட்டு கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாத்துமே ஒரே அளவில் நம்ம கட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம தைக்கையில வந்து கிளாத் வந்து மாறிடும். அப்படி மாறாமல் இருக்கணும் அப்படின்னா பேக் பீஸில் இந்த மாதிரி பீன் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸில் எஃப்னு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளாத் மாறாமல் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸில் முன் கழுத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. ரெண்டு பீஸுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொக்கி பீஸ் வந்து வச்சு தைக்கணுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் பக்கத்தை நம்ம கட் பண்ணி விடணும். ஃப்ரண்ட் பீஸில் மட்டும் ரெண்டு பக்கம் ஓப்பன் வரணுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா க்ளோஸாக இருக்குது. நம்ம வந்து இந்த பீஸை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணால் தான் நம்ம வந்து கொக்கி பீஸ் வச்சு நம்ம தைக்க முடியும். பேக் பீஸில் வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல தான் ஓப்பன் வரும், சைடு மட்டும். ஃப்ரண்ட் பீஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே ஓப்பனாக வரும். இந்த மாதிரி இந்த கிளாத்தை கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கீழே நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு அடையாளப்படுத்தியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே மடித்து தைக்கையில் ஒரே அளவாக நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸு, மேலே இருக்கிறது உங்களுக்கு பேக் பீஸு.
பாட்டி சட்டையில் பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ வந்து அக்குள் பகுதியில் முன் பக்கத்தில் நம்ம வந்து குடஞ்சி கட் பண்ணணும். அது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணி வளைவு போட்டு விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் கட் பண்ணது போக மிச்ச கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துணியில் வந்து நம்ம கை வந்து கட் பண்ண போகிறோம். கரைப்பகுதி வர மாதிரி நீங்கள் 4 கிளாத் வர மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டாக ஃபோல்டு பண்ணுங்க. அதையும் வந்து திருப்பி ரெண்டாக ஃபோல்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 கிளாத் வந்துருங்க. இந்த மாதிரி கிளாத்தை மடித்து போட்டுக்கோங்க. கரைப்பகுதியில் நம்ம ஓரத்தில் மடிச்சு அடிக்கணுங்க. அதுக்கு நீங்கள் 2 இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. கை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கையோட உயரம் வந்து மார்க் பண்ணலாங்க. கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங் நம்ம தையலுக்கு 1/4 இன்ச்சு கேப் போட்டு மார்க் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்குள் பகுதியில் கரெக்ட் அளவு ஒரு மார்க்கிங் நம்ம தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கேப் போட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வந்து கீழே சுற்றளவு பத்தாமல் இருக்குது. நம்ம கிளாத் ஒட்டு போட்டு தாங்க நம்ம தைக்கணும். அதனால் கிளாத்தை வந்து நான் கட் பண்ணலை. உங்களுக்கு எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ கையோட உயரமும் கீழே வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் வளைவு போட்டலாம். வளைவு போட்டு கிளாத்தை அப்படியே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ கைக்கு ஒட்டு போடுறது பார்த்தீங்கன்னா நான் கிளாத் வந்து பாருங்க காமிக்கிறேன் பாருங்க. ஒட்டு போடுறதுக்கு கிளாத் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொக்கி பீஸ் வந்து நம்ம தைக்கணுங்க. அதுக்கு நம்ம கிளாத் வந்து கட் பண்ணணும். அதுக்குமே வந்து கிளாத் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து பீஸ் வந்து நம்ம தைக்கணுங்க. அதுக்கு வந்து கிளாத் வந்து நான் எடுத்து வச்சுட்டு தைக்கையில நான் கட் பண்ணி நான் தைச்சுக்கிருவேன். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.